புலனாய்வு பிரிவுகள்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், எதிர்வரும் நாட்களில் 1,00,000 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நாட்டுக்கு வரும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். சட்டவிரோத குடியேற்றவாசிகள் வருகை குறித்து புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கிறார். புலனாய்வு பிரிவுகள்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. 1,00,000 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இலங்கைக்கு வர இருப்பதாக அந்த தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த விடயம் ஏன் சொல்லப்படுகின்றது? இதற்கு 4 காரணங்கள் காணப்படுகின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கைக்கு வந்த Myanmar rohingya அகதிகள் தற்பொழுது 20 நாட்களாக இலங்கையில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த 4 காரணங்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவது காரணம், இலங்கைக்கு வந்த Myanmar அகதிகள் தொடர்பில் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணையகம் இலங்கை அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச Myanmar அகதிகள் தொடர்பில் அவருடைய நிலைப்பாடு. மூன்றாவது காரணம், பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் Myanmar rohingya அகதிகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் விடுக்கும் கோரிக்கை. நான்காவது காரணம், Myanmar அகதிகள் 20 நாட்களாக தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 4 காரணங்களும் தான் இந்த விடயம், அதாவது 1,00,000 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக புலனாய்வு பிரிவு தற்பொழுது பாதுகாப்பு அமைச்சருக்கு சொல்லியிருக்கின்றது. இலங்கைக்கு கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி வந்த Myanmar மக்களை சட்டவிரோத குடியேற்றவாசிகளாகவே இலங்கை அரசாங்கம் கருதுகிறது. அவர்களை மனிதாபிமான அடிப்படையில் கவனித்து வருகிறது. அவர்களை சிறிது காலத்திற்கு பிறகு அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்புவதுதான் இலங்கை அரசாங்கத்தின் திட்டமாகவும் விருப்பமாகவும் இருக்கின்றது. இலங்கை அரசாங்கமானது இலங்கைக்கு வந்த அந்த Myanmar மக்களை பராமரித்து வருகிறது. இதனை பார்த்து இன்னும் பல Myanmar மக்கள் இலங்கைக்கு வந்து சேரலாம். எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொன்ன தகவலுக்கு அமைய 1,00,000 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனை புலனாய்வு பிரிவுகள் தான் அவருக்கு சொல்லி இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த காரணம் இந்த விடயம் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், முதலாவது காரணம் என்னவென்று சொன்னால் UNHCR அமைப்பு சொல்லும் விடயம், அதாவது அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் ஆணையம் சொல்லும் விடயம்தான் முதலாவது காரணம். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், கடலில் தத்தளிக்கும் ரோஹிங்கியா மக்களை மீட்டு பாதுகாப்பாக கரையேற்ற இலங்கை அதிகாரிகளும் மக்களும் மேற்கொண்ட உயிர்காக்கும் நடவடிக்கைகளை பாராட்டிய UNHCR அல்லது UN அகதிகள் முகாமையகம் அம்மக்களுக்கு தொடர்ந்து அரவணைப்பையும் அடைக்கலத்தையும் வழங்குமாறு இலங்கை அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த புதிய வருகையாளர்களுக்கு தொடர்ந்து இரக்கம் மற்றும் விருந்தோம்பலை வழங்குமாறு நாங்கள் பரிந்துரை செய்கின்றோம். அவர்களில் பலர் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பதுடன் அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்துள்ளனர். அவர்கள் கிட்டத்தட்ட வாரக்கணக்கில் கடல் பயணத்துக்கு ஏற்பற்ற படகுகளில் பாதுகாப்பை தேடி பயணம் செய்திருக்கிறார்கள். இவ்வாறானவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதையும் அவர்கள் உயிர்காக்கும் உதவியை பெறுவதையும் உறுதி செய்வதே UNHCRஇன் முன்னுரிமை என்று அவர்கள் மேலும் கூறுகிறார்கள். அவர்கள் அவசர உதவிகள் பெறக்கூடிய தற்காலிக தங்குமிடங்களை அரசாங்க அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர் என அவர்கள் கூறுகிறார்கள். UNHCR ஆனது இவ்வாறான அகதிகள் பாதுகாப்பு மற்றும் உதவிக்காக அரசாங்கம் மற்றும் UN மற்றும் NGO பங்களிப்புடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகிறது. எனவே UNHCR சொல்லும் விடயமானது Myanmar அகதிகளுக்கு சார்பாக இருக்கின்றது. இதனை அவதானித்து இன்னும் பல Myanmar அகதிகள் இலங்கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களின் நிலைப்பாடு. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த Myanmar அகதிகள் தொடர்பில் சொல்லுகின்ற விடயம், இலங்கை அரசாங்கம் ரோஹிங்கிய புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தக்கூடாது. நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். Myanmar ரோஹிங்கிய புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது சர்வதேச பிரகடனங்கள் உடன்படிக்கைகளுக்கு முரணான விடயம் என அவர் தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் ரோஹிங்கிய புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்த முயல்கிறதா என்பதை நாங்கள் அறிய வேண்டும். அவ்வாறான மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளில் அரசாங்கம் ஈடுபடக்கூடாது என எதிர்க்கட்சி தலைவர் கூறியிருக்கிறார். இந்த விடயமும் அகதிகளுக்கு சார்பாக இருக்கின்றது. மூன்றாவது காரணம், பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதம். அதில் இலங்கையில் தஞ்சமடைந்துள்ள rohingya அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கூறியிருக்கிறார். இந்த 103 ஆதரவற்ற மக்களில் 40க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உள்ளதாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அவர்களை மியன்மாருக்கு நாடு கடத்துவது அரசாங்கத்தின் திட்டம் என பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அவர்களின் பெயர் பட்டியல் அந்த அரசிடம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியாக்களை வேறு நாட்டிற்கு நாடு கடத்துவதை விடுத்து எமது நாட்டில் அவர்களின் நலனில் அக்கறை செலுத்தி பாதுகாக்கும் இலங்கையின் விருந்தோம்பலின் அற்புதத்தை உலகுக்கு எடுத்துக்காட்ட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு அவர் கூறியிருக்கிறார். ஆகவே இதுவும் Myanmar அகதிகளுக்கு சார்பாக இருக்கின்றது. அவர்களின் இருப்பை உறுதிப்படுத்துவதாக இதுவும் இருக்கின்றது. அடுத்த காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இலங்கையில் தற்பொழுது 20 நாட்கள் தாண்டி இலங்கையில் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு நீண்ட காலமாக அவர்கள் இருந்தால் இலங்கைக்கு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. உண்மையில் இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுதோ இலங்கை அரசாங்கமானது பல்வேறு நெருக்குவாரங்களுக்குள் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இலங்கைக்கு வந்து தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டுள்ள Myanmar அகதிகளை பராமரித்து வருகிறது. அத்துடன் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி காணப்படுகிறது. இன்னும் பல அகதிகள் இலங்கைக்கு புதிதாக வந்தால் இன்னும் பல பிரச்சனைகள் உருவாகும். இவ்வாறான சூழ்நிலையில் Myanmar அகதிகளுக்கு சார்பாக இலங்கை அரசியல்வாதிகள் பார்லமன்றத்தில் குரல் எழுப்பி வருகிறார்கள். அத்துடன் UN அமைப்பும் இலங்கைக்கு வந்த அகதிகளை நீங்கள் பராமரிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றது. இவ்வாறு பல சிக்கலில் தற்போதைய அரசாங்கம் காணப்படுகின்றது. இவ்வாறான நிலைமைகளை எல்லாம் சமாளித்துத்தான் ஆட்சி நடத்த வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது இலங்கை அரசாங்கம். அடுத்த செய்தி, இன்றைய தினம் சமூக ஊடகங்களில் ஒரு விடயம் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. 2016 ஜூலை 16 அன்று கிருளுப்பனையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அதை துடைத்தெறிய வேண்டும் என கூறியிருந்தார். ஞானசார தேரரின் கூற்று ஆனது இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை குலைக்கும் வகையில் காணப்பட்டது. இதனால் போலீசார் குற்றவியல் சட்டத்தின் 296வது பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்குக்கு அமைய ஞானசாரர் தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை தற்பொழுது விதிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.